அந்த act- அந்த ஆபீசர்ஸ் பேர் இருக்கா சொல்லுங்க. யார் உங்களுக்கு லீகல் ஆபீசர் யார் உங்களுக்கு வேணும் டிபார்ட்மெண்ட்ல?
இல்ல, அது என்னென்றால் இருக்கிற உத்தியோ இல்ல இல்ல ஒத்தரைஸ்ட் ஆபீசர் புதுசாக நியமனம் இல்ல.
ஆக்டிவ்ல இருக்கிற ஆத்தரைஸ்ட் ஆபீசர் யாரு? ஓ, நான்
அவர்களுடைய பணியாற்ற உத்தியோகத்தருக்கு அந்த ஒத்தரைசேஷன் அவைகள் கொடுக்க வேணும்.
ஆக்டிவ்ல இருக்குமே ஆட்டோமேட்டிக் ஆத்தரைசேஷன்.
அதான் இல்ல
ஆக்டிவ்ல வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற செக்ரட்டரி வந்து ஒரு கடி ஐயா நானும் அட்மின்ல வேலை எழுதினான்.
அதானே
ஒரு செக்ரட்டரி வந்து அந்த திணைக்களத்துல இருக்கிற ஒவ்வொரு ஒரு உப திணைக்களங்களுக்கும் கடிதம் அனுப்பும், இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லி.
இல்ல அதான் கூட லீ
யார் அதை செய்ய வேணும்? யார் அப்ப இல்லைன்னு சொன்ன இப்ப யார் அது? அந்த ஆபீசர் யார் யார் இல்ல அப்படின்னா நான் பாராளுமன்றத்துல எப்ப வடக்கு மாநிலத்துல இப்படி ஆக்களை அப்பாயின்மெண்ட் பண்ணல, அப்பாயின்மெண்ட் பண்ணி தான் சொல்லி. யார் அந்த ஆபீசரோட பேரை சொல்லுங்க. என்ன லீகல் ஆபீசரா யாரு?
இல்ல, நான் நினைக்கிறேன்.
அதான்
சரி, அப்ப எத்தனை உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்கு விவசாய திணைக்களத்துல? அப்ப ஏன் ஒரு வழக்கம் போடல?
இல்ல என்ன கௌரவ பாலம் அதுக்கு என்னென்றால் அவர்களுக்கு அந்த ஒத்தரைசேஷனை கொடுக்க வேணும்.
அந்த ஒத்தரைசேஷன் ஒருத்தரும் ஒரு இடம் கொடுக்கல ஐயா. நானும் அட்மிட் செய்து வந்தேன். நான் ஒரு ஒரு கெசட் ஒன்று வந்து ஒரு மினிஸ்ட்ரிக்கு வந்தா மினிஸ்ட்ரியின் செயலாளர் இல்ல இன்டர்னல் சர்க்குலர் ஒன்று அனுப்புவார், இதை செய்யும் கொண்டு.
அதான் அதை செய்தா சரி.
அந்த இன்டர்னல் சர்க்குலர் உங்களுக்கு என்ன வரையிலையோ
செய்கிறது வந்து மத்திய விவசாய திணைக்களம்.
அதைத்தான் கேட்கிறேன். மினிஸ்ட்ரியின் செக்ரட்டரி உங்களுக்கு என்ன ஒத்தரைஸ் லெட்டர் உண்டு, உங்களுக்கு சர்க்குலர் ஒன்று அனுப்பலையோ?
இல்ல இருக்குது.
எழுபத்தேழாம் ஆண்டு தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சட்டத்துக்கு இந்த வரைக்கும் சர்க்குலர் வரையிலேன்னு சொல்றீங்களே, என்னென்ன தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வந்த சட்டத்துக்குரிய சர்க்குலர் இந்த வரைக்கும் வராம இருக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும். அப்போ ஒரு ஒரு ஆக்ட் ஒன்று வருது, அதை அமெண்ட் அதை வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி செய்யலன்றெல்லாம் வரும் அதே படி
இல்ல இல்ல பாதினியம் அளிக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் தானே இப்ப.
இல்ல இல்ல இதுல வந்து
அப்ப அடுத்து அதை நடவடிக்கை எடுங்க, லெட்டரை போடுங்க. எல்லா திணைக்கள எல்லா திணைக்களத்துக்கும் லெட்டரை போடுங்க.
நடவடிக்கை எடுங்கோ. அடுத்து இது இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆக்கள் இல்லை. எங்கன விளக்கம் தெரியலையான்னு தெரியல எனக்கு.
இல்ல சார், பாதினியம் சார், பாதினியம் கட்டுப்பாடுன்றது வழக்கு போட்டு செய்யறன்றது இல்ல சார். இப்ப இல்லீகல் கசிப்பு இது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு.
இல்ல இப்ப நீங்கள் ஐயோ பாதியினியம் கட்டுப்பாடுன்ற ஒரு பெரிய பிரச்சனை.
விவசாயிட்ட இல்ல
அது வந்து நைன்டி பர்சன்டேஜ் குழப்ப வந்து இப்ப நீங்கள் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடாது, நீங்க சேஃப்கார்ட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது செக்ரட்டரி.
இல்ல டாக்டர், நான் அக்ரி பண்ண, நான் பிராக்டிக்கலா சொல்றேன். இல்ல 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 சேஃப்
என்னண்டா
சரி, இப்ப
இல்ல, நான் அந்த
இல்ல இதை நடைமுறைப்படுத்த.
அர்ஜுனா அர்ஜுனா சரி, இந்த
ஒத்துழைப்பு வேணும் சொல்றேன்.
இல்ல நான் யாரையுமே கஷ்டப்படுத்த இல்லை, நான் கேட்கிற முழுக்க அப்படி இல்லைன்னா நாங்க அதை பாராளுமன்றத்தை கதைக்கிறோம்.
இருங்க. சரி, கொஞ்சம் இருங்க. ரைட்.
இல்ல சார், பிரதேச செயலாளர்களுடைய ஒத்துழைப்போட தான் மாகாண சபை இதை செய்தது சார்.
ரைட், ஓகே. என்ன அப்போ இல்ல இல்ல ஒத்துழைப்புன்றது இப்ப எல்லாரும் இருபத்தேழு திணைக்களம், நான் இருபத்தேழு திணைக்களத்தின் ஒத்துழைப்பு இருக்க வேணும்.
பிரதேச சபை பிரதேச செயலாளர்கள்
ஓ
விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுக்க வேணும்.
ஓ
அது நாங்கள் இப்ப அடுத்த ஒரு த்ரீ ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்குள்ள பிரதம செயலாளர்
அதைத்தான் சார் எல்லாரும்
நன்றி.
அதுக்குரிய எடுப்பார்.
சேர்ந்து செய்யணும்
அவ்வளவு அவ்வளவுதான் கேட்டேன் சிம்பிளா. That's all.
Okay.
நன்றி.
எல்லாரும்.
வணக்கம் டாக்டர் அர்ஜுனா. என்னடா இன்றைக்கு டிசிசி மீட்டிங் நடந்தது, அது தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு ப்ரொமிஸ் ஒன்று பண்ணினான். நான் சொன்னால் செய்த சொன்னால் செய்வேன். ஒரு ப்ரொமிஸ் ஒன்று பண்ணினான். எங்களுடைய தமிழ் படியன் ஒருத்தனுக்கு, தமிழ் போய் ஒரு ஆளுக்கு பாரதிபுரத்துல கை வச்சிருக்கு. நம்ம அந்த வீடியோ வழியால வந்திருக்கு, ஆமிக்கார் அடிச்சது. இந்த கலட்டி இருக்கிறேன்னு போய் பாருங்க. அதுல என்னென்றால் எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் இருக்கிறார் தானே, அவர் வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு வேலை செய்து கொண்டிருக்கார். அந்த மீடியாவை ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன்டா தங்களுக்கு உள்ளுக்க நடக்கிற விடயங்கள் தெரிஞ்சா தாங்கள் ஒரு அறகுற அரசியல்வாதிகள்ன்றது வெளியால வர வரும் வந்துருமென்றதுக்காண்டி எங்களோட அஹ், அமைச்சர் சந்திரசேகருக்கு நேரம் நான் சொல்றேன். இதுக்கு நீங்க உங்களோட ஜட்டியை தூக்கி தலையில போட்டுட்டே தெரியலாம் ரோட்டு வழியே. இவ்வளவு ஒரு கேவலம். நான் இனிமே டிசிசி மீட்டிங் வர போறது இல்லை. நாளைக்கு விடிய வருவேன். நாளைக்கு விடியும் இதே நீங்க கூத்தடிப்பீங்களா இருந்தால், இவ்வளவு காலம் டக்ளஸ் அமைச்சர் அமைச்சரா இருக்கைகளையும் இந்த கூத்தடிக்கல. இதே நாளைக்கு நீங்க மீடியா எந்த சொந்த எந்த ஓன் லைவ் யூடியூப்ல நான் போடுவேன். இதை நீங்க பிளாக் பண்ணீங்கன்னா நான் வாழ்க்கையில நான் டிசி மீட்டிங் வர மாட்டேன். நான் அதுக்குரிய பிரதிபலனை உங்களுக்கு அடுத்தடுத்த தேர்தலில் தமிழ் ஜனம் தெளிவா சொல்லும். ஆனா ஸ்காட்சிட்ட ஹாலடி தாண்டா அனுப்பினால் போய் பாருங்கடா.